திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் தனியார் அரிசி ஆலையில் அருகே தீ விபத்து. தீயணைப்புத்துறையினர் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட ஐந்தாவது வார்டு சங்கர் மில் பகுதியில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குடிபெயர்ந்து வருகின்றனர். இங்கு தனியார் அரிசி ஆலை ஒன்று இயங்கி வருகிறது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு என்பதால் அங்கிருந்து குப்பைகள் சமூக விரோதிகள் தீயையிட்டு சென்று விட்டனர். இதை நேரில் கண்ட அப்போது மக்கள் குடத்திலிருந்து தண்ணியை ஊற்றி தீயை அணைக்க முயற்சித்தனர். ஆனால் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. தீயில் மேலும் பற்றி எரிந்ததால் அப்பகுதி மக்கள் தொலைபேசி மூலமாக தீயணைப்பு மீட்பு துறையினர்களுக்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் அலுவலர்கள் ராவ் தலைமையில் ஐந்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று அரை மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்து வருகின்றனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
பத்து தடவை சொல்லியாச்சு, யாரும் கேட்கற மாதிரி இல்லைங்க. கவுன்சிலர் வேணுமே குப்பை போடுறோம், எந்த கவுன்சிலர் பார்க்கறது இல்லை. இது வந்து குப்பை மேடா ஆக்கியிருக்கிறாங்க. ஒரு லட்சம் தடவை சொல்லியாச்சு. சேர்மனும் பார்த்தாரு, எல்லாம் பார்த்தாரு. இது வரைக்கும் இந்த இடத்துல வந்து கேட்க நீங்க வாருங்க.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் உங்க வீட்லயே கொண்டு வந்து போடுறோம்? குப்பையில தான் குப்பை குப்பையில தான் போட முடியும்னு சட்டமா பேசுறாங்க. சின்ன மைதானத்துல இந்த ஒரு பத்து பேர் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு கொண்டு வராங்க. சின்ன மைதானத்துல இருந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்தா நாங்க கேட்டோம், சங்கர்மில் முதலாளி பையனும் இருக்கிறாருங்க. நாங்க ரெண்டு பேரும் தான் சத்தம் போட்டோம். ஆனா கேட்க மாட்டாங்க. காலையில தண்ணி குடிக்கல. இது போன வாரம் நடந்ததுங்க, பாம்பு அடிச்சது. இல்லை, வண்டியில கொண்டு வராங்க, பைக்கில கொண்டு வராங்க, போடுறாங்க, அப்படி போயிடுறாங்க ரிட்டர்ன். கேட்டா சண்டைக்கு தான் வராங்க. குப்பை போட வேண்டாம்னு சொல்லுங்க, குப்பை தொட்டியில கொண்டு போட சொல்லுங்க.
கிடக்காங்க. நைட்ல பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு போறதுக்கெல்லாம் எவனுங்க காவலுக்கு இருக்கிறது?
பதினொன்று பதினொன்று வந்து போடுறாங்க. நானும் சொல்லி பார்த்துட்டுங்க, கேட்டால் முனிசிபாலிட்டி போட சொல்லிட்டு.
ஆ.